வால்முனி, செம்முனி, ஜிராமணி, கருமுனி, மாயமுனி, மகாமுனி பேசுறேன். ஐயா, நீங்க அன்புள்ள ஜாதகம், பாஷை இறக்கணும் ஜாதகம், மற்ற உதவி ஜாதகம் இருந்தாலும் மன வாழ்க்கை உனக்கு சரியா அமையல. செவ்வாய் தோஷம், நாக தோஷம்னால ரெண்டு பேருக்கும் பொறுத்து இல்லாம கல்யாணம் பண்ணிட்டீங்க. அதால நிம்மதி இல்லாம இருக்கீங்க. இருக்கீங்களா?
ஆமாம் சாமி.
குடும்ப கணவன் மனைவி பிரிவினை மாதிரி இருக்கீங்க.
ஆமாம் சாமி.
உனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. கல்யாணம் எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி?
ஆமாம் சாமி. இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது சாமி.
எவ்வளோ முயற்சி பண்ணீங்க, இது வரலும் குழந்தை நிக்கல.
ஆமாம் சாமி.
கருவம் கலைஞ்சு போகுது அடிக்கடி.
ஆமாம் சாமி.
மனைவி பேர்ல வந்து சந்தேகப்பட்டீங்க, மனைவி தப்பான பொண்ணோ அப்படின்னு சந்தேகப்பட்டீங்க.
ஆமாம் சாமி.
அதனால மனைவி உன்னை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. நான் சொல்ற ஜோசி உண்மையே பொய்யாப்பா?
உண்மைதான் சாமி.
நீ டிவியில பார்த்தியா இல்லையா என்ன?
நான் பார்த்துக்கிறேன் சாமி.
இப்ப பேச என்ன என்னடா உன் குறையெல்லாம் சொல்லு பாலாம். நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா மக்களுக்கு தெரியும், சொல்லு பாலாம். என்னடா சொல்லு,
எல்லாம் உண்மைதான் சாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம்.
என்னென்ன பிரச்சனை சொல்லு, நீ என்னென்ன பிரச்சனை சொல்லு.
சாமி என்னோட வாழணும் சாமி.
மனைவி உங்ககிட்ட வாழணும், பிரிஞ்ச பிரிஞ்ச மனைவி உங்ககிட்ட வந்து சேரணும்.
ஆமாம் சாமி.
அப்புறம் அடுத்தது
குழந்தை பாக்கியம் உண்டாகணும் சாமி.
ஆ குழந்தை பாக்கி உண்டாகணும். அடுத்தது
கடன்லாம் தீரணும் சாமி. கடன் வீடு கட்டிக்கிறேன், கடன் தீரணும் சாமி.
வாங்கின கண்ண குடும்பம் இல்லை, வட்டி கட்ட நகை கட்ட மட்டும் இல்லை,
ஆமாம் சாமி. நகைலாம் வச்சுட்டு சாமி.
அதால மனைவி இல்லாம இருக்கீங்க.
ஆமாம் சாமி.
நீங்களே ராஜா, நீங்களே மந்திரி, உங்க அறிவு கொண்டே முன்னுக்கு ஒரு முயற்சி பண்ணி தோத்துட்டீங்க.
ஆமாம் சாமி.
இதுவரையும் எங்களை ஜோசியரை பார்த்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா உங்களுக்கு?
வந்துருக்கா சாமி.
இது முன்னாடி வந்து பார்த்துக்கணும்.
ம் சரிங்க சாமி.
மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கி பிரிஞ்ச குடும்பத்தை ஒன்றாக தான் ஜோசியம். எப்படிப்பட்டது நாங்கன்னு அதான் திருமணத்துக்கு முன்னாடி எங்களை ஜோசியரை பார்த்து இது வரணும், நல்ல வரனா என்ன தோஷம்னு பார்த்து திருமணம் பண்ணணும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லையா, மருத்துவம் பார்த்துட்டு குழந்தை பாக்கியம் இல்லையா, அதால இறை பறிக்க உண்டு.
ம் சரிங்க சாமி. எங்கெங்கே போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்து சாமி மருந்தெல்லாம் வாங்கி கொடுத்து சாமி அன்னைக்கு.
எவ்வளோ ஜோசியரை பார்த்தீங்க, என்னென்னவோ மாலையெல்லாம் வாங்கி போட்டீங்க, கருங்காலி மாலை அது இது என்னென்ன டிவியில் வருதோ எல்லாம் செய்தீங்க. செய்தீங்களா?
ஆமாம் சாமி.
ஒன்று கூட பலன் கொடுக்கல, கொடுத்ததா?
இல்லை சாமி, ஒன்றும் பண்ண முடியல சாமி.
நான் நான் சொல்ற ஜோசி உண்மையா பொய்யா?
உண்மைதான் சாமி.
இது மாதிரி உலகத்துல என்ன ஜோசி இருக்கு? ஜோசி நீ சொல்லாம என்ன சொல்லியிருக்காங்களா?
இல்லை சாமி.
நான் சொல்ற ஜோசி உண்மையா தான் இந்த இதெல்லாம் தீர்வு கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும் சாமி.
நன்றி நன்றி. என்ன வந்து பாருங்க.